தமிழ்நாட்டில் இரண்டு பகுதிகளை இணைக்கும் வகையில் புதிய 4 வழிச்சாலை அமைக்கும் திட்டம் போடப்பட்டிருக்கு. ஸ்ரீவில்லிபுத்தூர் மற்றும் ராமேஸ்வரத்தை இணைக்கும் வகையில் இந்த சாலை அமைக்கப்பட உள்ளது. இந்த சாலையில் 8 சிறப்பம்சங்கள் இருக்கு. அது என்னென்ன அப்படிங்கறத பற்றி பார்க்கலாம். 1, இந்த புதிய சாலையானது tenkasi மற்றும் virudhunagar மாவட்டங்களில் வசிக்கிறவங்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாகவே அமையும்னு நெடுஞ்சாலைத்துறை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளது. மத்திய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் nitin gadkari சமீபத்தில் tamilnadu வந்த நிலையில தான் இதன் மீதான கவனம் அதிகரித்துள்ளது. 2, இதுல முழுக்க முழுக்க மாநில அரசு மட்டும்தான் நிதி செலவிட்டு சாலை அமைக்க உள்ளதாகவும் கூறப்படுது. இதன் மூலமாக madurai வழியாக செல்ல வேண்டிய தேவையை தவிர்த்து ராமேஸ்வரத்துக்கு நேரடியாகவே செல்ல முடியும். இதனால 2 மணி நேர பயண நேரம் குறையும். மூன்றாவது, இதற்கான டீடைல்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் தயாரிக்கக்கூடிய பணிகள் விரைவில் நடக்க உள்ளதாக கூறப்படுது. விரைவில் அதற்கான டெண்டர் விடப்படும்னு எதிர்பார்க்கப்படுது. sivakasi, arupkkottai, parthipanur வழியாக ஸ்ரீவில்லிபுத்தூர் மற்றும் ராமேஸ்வரத்தை இணைக்கக்கூடிய வகையில இந்த 4 வழிச்சாலை அமைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. 4, இதனால sh42 வழியை 4 வழி நெடுஞ்சாலையாக விரிவுபடுத்துவதை இந்த திட்டம் முதன்மையாக கொண்டிருக்குது. இதுல முழுக்க முழுக்க மாநில அரசு மட்டுமே நிதி செலவிட்டு சாலை அமைக்க உள்ளதாகவும் கூறப்படுது. 5, இது மட்டும் இல்லாம தற்போது virudhunagar மற்றும் tenkasi மாவட்டங்கள்ல வசிக்கிறவங்க கொச்சி டு தனுஷ்கோடி சாலையில ராமேஸ்வரம் செல்லும் முன்பாக madurai க்கு செல்ல வேண்டும். madurai வழியாகவே அவர்கள் ராமேஸ்வரம் செல்ல வேண்டிய கட்டாயம் உள்ளது. 6, பரமக்குடியிலிருந்து ராமேஸ்வரம் வரை 2 வழிச்சாலையாக குறுகியுள்ளது. இதனால் அங்கு வாகனங்கள் கடுமையான போக்குவரத்து நெரிசலை எதிர்கொண்டு வருகின்றன. இதனால இந்த சாலையில் தேவையான இடங்களில் உயர்மட்ட சாலைகள் அமைக்கப்படும். அதே போல சில இடங்களில் சர்வீஸ் ரோடும் அமைக்கப்படும். இதனால 2 மணி நேர பயண நேரமா குறையும். 7, தற்போது madurai வழியாக செல்லக்கூடிய கொச்சி டு தனுஷ்கோடி சாலை தான் மக்கள் அதிகம் பயன்படுத்தக்கூடிய சாலை. பல லட்சம் பேர் செல்லக்கூடிய இந்த சாலை தான் ராமேஸ்வரம் செல்லக்கூடிய முக்கிய பாதையாக உள்ளது. madurai யிலிருந்து பரமக்குடி வரை 4 வழிச்சாலையாக உள்ள இந்த ரோடு தற்போது போக்குவரத்து நெரிசல் காரணமா திணறிக் கொண்டிருக்கிறது. 8, virudhunagar, arupkkottai, Tiruchuli, parthipanur, Paramakudi வழியாக செல்வதாக இருந்தாலும் அது குறுகிய சாலை. இதை தடுக்கவே sivakasi, arupkkottai, parthipanur வழியாக ஸ்ரீவில்லிபுத்தூர் மற்றும் ராமேஸ்வரத்தை இணைக்கக்கூடிய வகையில இந்த 4 வழிச்சாலை அமைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் 4 வழி சாலைகள் மற்றும் 6 வழி சாலைகளில் தேவைகள் அதிகரித்து வருகின்றன. இந்த சாலைகளுக்கான தேவைகள் அதிகரித்து வந்த நிலையில தான் இந்த அறிவிப்பு மக்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாகவே வந்துள்ளது. இதனால madurai செல்லாமல் ராமேஸ்வரம் செல்ல முடியும். இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.